Hi guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா B.Ed first semester pedagogy Mathsல unit 3 ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் 10 மார்க்கு தான் பார்க்க போகிறோம். பாடத்திட்டத்தை வடிவமைத்தல். பாடத்திட்டத்தை வடிவமைத்தல்னா நம்ம ஒரு கிளாஸுக்கு நடத்துறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தான் நான் கிளாஸ் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பு எழுதுறது, அதாவது லெசன் பிளான் எழுதி வைக்கிறது, அதுதான் பாடத்திட்டத்தை வடிவமைத்தல். இது எந்த மாதிரிலாம் வடிவமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில ரூல்ஸ்லாம் இருக்குது. அப்புறம் பொருள் வரையறையெல்லாம் கொடுத்துருக்காங்க. வகுப்பறைகள் இந்தியாவில் எதிர்காலத்தை நிர்ணயிக்கின்றன என்ற கூற்றின் முக்கியத்துவத்தை உணர்ந்து முன்கூட்டியே வகுப்பு கற்பித்தலை திட்டமிட்டு துல்லியமாக தயாரித்து கொள்ள பாடக்குறிப்புகள் பயன்படுகிறது. அதாவது வகுப்பறைகள் தான் இந்தியாவோட எதிர்காலம்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம ஒரு கிளாஸு கற்றுக் என்ன படிக்கிறோமோ அதுதான் லைஃப்பில் யூஸ் ஆகும். அந்த லைஃப்பில் யூஸ் ஆகுறது தான் நம்ம இந்திய நாட்டுக்கே வந்து நல்ல ஒரு எதிர்காலத்தை தரும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கிளாஸை வந்து நல்லா நடத்தணும், ஸ்டூடெண்ட்டுக்கு புரிகிற மாதிரி சூப்பராக நடத்தணும். அப்போது நான் வந்து நாளைக்கு கிளாஸ் எடுக்கிறேன்னா நாளைக்கு என்னென்ன சப்ஜெக்ட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு முன்கூட்டியே இந்த மாதிரி தான் சப்ஜெக்ட் எடுக்க போகிறேன், இந்தந்த இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் நான் சொல்லித்தர போகிறேன்னு சொல்லிட்டு நம்ம திட்டமிட்டு துல்லியமாக தயாரித்து கொள்வது தான் பாடக்குறிப்பு. துல்லியமான இதுதான் நடத்த போகிறேன், இதில் வந்து நம்ம வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த ஸ்கில்ஸை வந்து நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திட்டமிடாமல் ஒரு ஆசிரியர் வகுப்பிற்கு சென்றால் அங்கு அவர் நேரத்தை வீணடிப்பது மட்டுமல்லாமல் சில இடையூறுகளையும் சந்திக்க நேரிடும். இப்போது நான் எந்த ஒரு திட்டமும் செய்யலை, திடீர்னு போய் நான் கிளாஸ் எடுக்கிறேன்னா அந்த கிளாஸ் எடுக்கும் போதே எனக்கு தடுமாற்றமாக இருக்கும். இப்போ நான் ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட நிறைய பேசுகிறேன்னா வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் இன்வால்மெண்ட் ஆகி நம்ம ஜாலியாக பேச ஆரம்பிச்சிடுறோம் டீச்சரும் ஸ்டூடெண்ட்டும். அந்த டைமில் வந்து நம்ம வந்து பேசிகிட்டு இருந்துட்டுனா நமக்கு டைம் போகிறதே தெரியாது. அப்போது வந்து நமக்கு என்ன பண்ணுன்னா நம்ம பேசிட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன சப்ஜெக்ட் இப்போ நடத்துகிறோங்கிறத வந்து மறந்துடுவோம். அடுத்து என்ன பாயிண்ட் சொல்லணுங்கிறத மறந்துடுவோம். அப்போ வந்து நம்ம பாட குறிப்பை வந்து நம்ம எடுத்து வச்சுருப்போம் இல்லையா, அதை நம்ம பார்த்தோன்னா இந்த பாயிண்ட்ஸ் தான் இப்போ நாம் நடத்தணும், இதெல்லாம் நடத்த வேண்டியது இருக்குன்னும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடக்குறிப்பை நம்ம பார்ப்போம். இப்போ ஸ்டூடெண்ட் வந்து பேசிக்கிட்டே இருக்காங்கன்னா அப்போ அவங்கள வந்து நம்ம அமைதிப்படுத்துறதுக்கு நம்ம பேசுவோம், அவங்கள வந்து ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டு இருப்போம். அந்த டைம்லேயும் நம்ம பாடத்தை வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்ம பேசுகிறதுனால எங்கே ஸ்டாப் பண்ணுங்கிறதே நமக்கு தெரியாது. கரெக்டாக நம்ம ஆர்டர் வைஸாக கிளாஸு எடுக்க முடியாது. அப்போது அந்த டைமில் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து லெசன் பிளான் எழுதி வச்சுருப்போம். அந்த லெசன் பிளானை வந்து நம்ம எடுத்து நோட் பண்ணுறது, நம்ம என்ன நடத்தணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளாஸ் எடுக்கலாம். இதுக்கு தான் வந்து இந்த பாட திட்டம் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எனவே ஒவ்வொரு பாட வேளையிலும் என்ன நடத்த வேண்டும் என்பதை திட்டமிட்டு பாடக்குறிப்பை தயாரித்து வகுப்பில் சொல்ல வேண்டிய முக்கிய பாடக்கருத்துக்களை வரிசைகரமாக மாணவர்களுக்கு அளிப்பது மற்றும் மதிப்பீடல் ஆகியவற்றை சுருக்கமாக கூறுவது பாடக்குறிப்பாகும். அதாவது நான் முன்னாடியே லெசன் பிளானையும் எடுத்துகிட்டு வந்துட்டு இதை தான் நடத்த போகிறேன்னு சொல்லிட்டு குறிப்பு எழுதியிருக்கேன். அந்த குறிப்புக்கு ஏற்ற மாதிரி இம்பார்ட்டன்ட் லைன்ஸை அப்படியே லைன் பை லைனாக சொன்னால் தான் நமக்கு புரியும். மாற்றி மாற்றி நம்ம சொன்னோம்னா ஸ்டூடெண்ட்டுக்கு புரியாமல் போயிடும். அதனால் வரிசைகரமாக இப்படி வரிசையாக லைன் பை லைன் கிளாஸை வந்து நம்ம எடுக்கிறதுக்காக இந்த மெத்தடு வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பாடக்குறிப்போட பொருள். பாடக்குறிப்பு என்பது மாணவர்களுக்கு குறிப்பிட்ட பாட வேளையில் என்ன கற்பிக்க வேண்டும், எப்படி கற்பிக்க வேண்டும் என்பதை தெளிவாக குறிப்பிடுவது ஆகும். அதாவது என்ன நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன், அது எந்த அளவுக்கு சூப்பராக சொல்லிக் கொடுக்க போகிறேன், இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. அதை தான் இந்த பாடக்குறிப்பு வந்து நமக்கு சொல்லித்தருது. எந்தெந்த திறன்களை வளர்ச்சியடைய செய்ய வேண்டும், எந்தெந்த கற்பித்தலில் கருவிகளை கையாள வேண்டும், வளர்வழி மதிப்பிடலை எந்தெந்த நிலையில் மேற்கொள்ள வேண்டும், என்னென்ன தொடர் செயல்களை மாணவர்களுக்கு அளிக்க வேண்டும் என்பதை திட்டமிட்டு தயாரிப்பது பாடக்குறிப்பாகும். எந்தெந்த திறன்களை வளர்ச்சியடை செய்ய வேண்டும்னா, இப்போ ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும், இப்போ சயின்ஸுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், இப்போ நான் ஒரு டாபிக் நோய்கள் பற்றி ஒரு டாபிக் எடுக்கிறேன்னா அந்த நோய்கள் எங்கெங்கள் எப்படி பரவுது, அதுக்கான தடுப்பூசி என்ன, அது வந்து நமக்கு வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நடத்துவோம் இல்லையா, அந்த ஸ்கில்ஸை தான் நமக்கு சொல்லித்தருது. இப்போ மேக்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் ஒரு பிதாகரஸ் தேற்றம் நடத்துகிறேன்னா அந்த பிதாகரஸ் தேற்றம்னா என்ன, அது வாழ்க்கையில் எங்கே யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த திறன்களை வந்து நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லித்தரோம். அப்படி எந்தெந்த திறன்களை வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கணுங்கிறதையும், அப்படி எந்த மாதிரிலாம் கற்பிக்கணும், கற்பிக்கும் கருவிகள்னால் இப்போ சார்ட்டு வச்சு சொல்லிக் கொடுக்குறது, ஒர்க்கிங் மாடல் சொல்லிக் கொடுக்குறது. இப்போ சயின்ஸுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹியூமன் ஆர்கான்ஸ் வச்சு சொல்லிக் கொடுக்குறோம்னா அதுக்கான பிக்சர்ஸ் வச்சு கொடுக்குறது, இப்போ எலும்பு கூட காட்டி சொல்லிக் கொடுக்குறது, அந்த மாதிரி கருவிகள் வச்சு சொல்லிக் கொடுக்குறது. வளர்வழி மதிப்பிடுதுன்னா கொஷின் கேட்குறது, டெஸ்ட்டு வைக்கிறது, இந்த மாதிரி வளர்வழி கொஷின் கேட்டு கேட்டு நமக்கு ஆன்சர் வராங்கன்னா அதை வந்து அந்த ஆன்சர் வந்து எப்படி பண்ணுறாங்கங்கிறத மதிப்பிடுறது. இதெல்லாம் வந்து எந்தெந்த இடத்துல வந்து நம்ம கொஷின் கேட்கணும், எந்தெந்த இடத்துல வந்து பாடம் நடத்தணும், எந்தெந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஒர்க்கிங் மாடல் யூஸ் பண்ணி, அதாவது கருவிகளை யூஸ் பண்ணி கிளாஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லெசன் பிளான் வந்து ரெடி பண்ணணும். லெசன் பிளான் அதாவது பாடத்திட்டம் தயாரிக்கிறோம் இல்லையா, அதுதான் லெசன் பிளான்னு சொல்லுவாங்க. அந்த லெசன் பிளான் ரெக்கார்டு வந்து நீங்கள் வந்து செகண்ட் இயரில் எழுதுவீங்க. அப்போ தான் வந்து லெசன் பிளான்னா என்னங்கிறது உங்களுக்கு நல்லாவே புரியும். அதுக்கு தான் முன்னாடியே இந்த சப்ஜெக்டை வந்து கொடுத்துருக்காங்க. இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அப்போ நமக்கு வந்து இதுக்காக தான் எழுதுகிறோம் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும்.
என்னென்ன தொடர் செயல்களை மாணவர்களுக்கு அளிக்க வேண்டும் என்பதை திட்டமிட்டு தயாரிப்பது பாடக்குறிப்பாகும். அதாவது என்னென்ன செயல்கள், அது தொடர் செயல்கள் அப்படின்னா பாடத்தை கவனிக்கிறாங்க ஸ்டூடெண்ட்டு, அதுக்கப்புறம் நம்ம கேட்குற கொஷினுக்கு வந்து பதிலளிக்கணும். அவங்க வந்து எந்த டைமில் வந்து நாம் நடத்துனதுக்கப்புறம் எழுதணும், எந்த டைமில் எழுதணும், நம்ம கடைசியாக நம்ம சொல்கிறத வந்து நோட் பண்ணுறது எப்போது அப்படின்னு சொல்லிட்டு வரிசைகரமாக அவங்களுக்கு செயல் இந்தந்த வேலையெல்லாம் நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திட்டமிட்டு தயாரிப்பது தான் பாடக்குறிப்பு. இது எல்லாம் ஆர்டராக நம்ம பண்ணணும்னா அதுக்கு பாடக்குறிப்பு இருந்தால் தான் நம்மளோட ஆர்டராக கிளாஸ் எடுக்க முடியும். பாடக்குறிப்போட வரையறை. குட். பாடத்தில் முக்கியமான பகுதிகளை வரிசைகரமாக அமைத்து மாணவர்களுக்கு கற்பித்தல் வழங்கும் செயல் என்று கூறுகிறார். இந்த குட் அப்படிங்கிறவர் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது நம்ம ஒரு சப்ஜெக்ட் எடுத்துக்கணும்னா அந்த சப்ஜெக்டில் இருக்கிற இம்பார்ட்டன்ஸான பாயிண்ட்ஸை வந்து ஆர்டராக வந்து சொல்கிறது. ஏன்னா நம்ம ஆர்டர் மாற்றி மாற்றி சொன்னால் ஸ்டூடெண்ட்டுக்கு புரியாது. இப்போ ஆர்டராக சொல்லணும்னா அதுக்கு வந்து நம்ம ஒரு லெசன் பிளானை ரெடி பண்ணோம்னா அந்த லெசன் பிளானை நம்ம வந்து அந்த ஆர்டர் மாறாமல் இருக்கிறதுக்கு, இப்போ லைன் பைனாக நான் ஆர்டராக சொல்கிறேன், திடீர்னு வந்து எனக்கு வந்து ஆர்டர் வந்து மறக்குது அப்படின்னா அந்த லெசன் பிளானை நான் எடுத்து ஒரு டைம் பார்த்தா போதும், மறுபடியும் நான் ஆர்டராக அந்த கிளாஸை வந்து நல்லா எடுக்க முடியும். அதுக்கு தான் இந்த லெசன் பிளான், அதாவது பாடக்குறிப்பு வந்து நமக்கு பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாசிங். இவர் என்ன சொல்கிறாருன்னா, பாடத்திட்டம் என்பது ஒரு நூலில் ஆசிரியரின் வழிகாட்டலுடன் மாணவர்கள் அடைகின்ற பொதுவான குறிப்பான நோக்கங்களையும் அவற்றை அடையும் குறிப்பான வழிமுறைகளையும் முறையாக அமைந்துள்ள ஒரு திட்டம் என்று கூறுகிறார். அதாவது ஒரு சப்ஜெக்ட் எடுக்கிறேன்னா அந்த சப்ஜெக்டில் மாணவர்கள் வந்து எந்த ஸ்கில்ஸை எதை பற்றி கற்றுக்கணும், எந்த நோக்கத்திற்காக கற்றுக்கணுங்கிறத நான் வரிசையாக நடத்தினாதான் அவங்களுக்கு புரியும். ஆர்டரை வரிசையாக கரெக்டான மெத்தடில் யூஸ் பண்ணி நடத்தணும். அதுக்காக தான் இது வந்து நம்ம முன்னாடி நாளே திட்டமிட்டு ஒரு தயாரித்து வச்சுக்கிறோம். இதுதான் வந்து பாடத்திட்டம் அப்படின்னு பாசிங் சொல்கிறாரு. பாடக்குறிப்பு தயாரிக்கும் போது கடைபிடிக்கக்கூடிய கொள்கைகள். மாணவர்களின் முந்தைய அறிவு, அவர்களின் திறன்கள் ஆகியவற்றை பாடக்குறிப்பு தயாரித்தலுக்கு அடிப்படையாகும். அதாவது நம்ம ஒரு சப்ஜெக்டுக்கான லெசன் பிளான் ரெடி பண்ணுறோம்னா அந்த சப்ஜெக்டில் அவங்களுக்கு ஸ்டூடெண்ட்டுக்கு ஏற்கனவே இருக்கிற நாலேஜை பொறுத்து தான் நம்ம பாடக்குறிப்பு வந்து தயாரிக்கிறதுக்கான அடிப்படையே. இப்போ நான் ஒரு சப்ஜெக்ட் ஒரு டாபிக் எடுக்கிறேன்னா அந்த டாபிக் பற்றி ஆல்ரெடி வந்து சிக்ஸ்த்தில் படிச்சிருப்பாங்க. இப்போ நான் செவன்த்துக்கு மேக்ஸ் நடத்துகிறேன்னா அதோட பற்றி பேசிக் வந்து சிக்ஸ்த்துலேயே படிச்சிருப்பாங்க. அப்போ முந்தைய அறிவு சோதிக்கிற மாதிரி முன்னாடி படித்ததை வந்து சோதிக்கிற மாதிரி கொஷின் கேட்கலாம். இப்போ வந்து நீங்கள் ஆல்ரெடி கிளாஸில் படிச்சிருப்பீங்க, இந்த சப்ஜெக்டுக்கான இந்த டாப்பிக்கான ஃபார்முலா என்ன சின்ன கிளாஸ்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முந்தைய அறிவை வச்சியும் அதோட மாணவர்களோட ஸ்கில்ஸை பொறுத்து தான் பாடக்குறிப்பு வந்து நம்ம தயாரிப்போம்.
பாடக்கருத்தை முறையான மற்றும் பயனுள்ள முறையில் எடுத்து செல்ல வேண்டும். பாடக்கருத்து வந்து முறையாக, அதாவது ஆர்டராகவும் இருக்கணும், அதாவது ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரியும் நம்ம கிளாஸ் எடுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம லெசன் பிளானை வந்து உருவாக்கணும். பாடப்பகுதியின் அனைத்து கற்பித்தல் குறிக்கோள்களை ஆசிரியர் அறிந்திருக்க வேண்டும். ஒரு சப்ஜெக்ட் எடுக்கிறேன்னா அந்த சப்ஜெக்டில் ஸ்டூடெண்ட் என்னென்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற குறிக்கோள்களை வந்து ஆசிரியர் வந்து தெரிஞ்சு வச்சுருக்கணும். பாடக்குறிப்பானது மாணவர்களுக்கு பாடத்தின் மீது விருப்பம் ஏற்படுத்துமாறு அமைய வேண்டும். இது வந்து நம்ம ஒரு கிளாஸ் எடுக்கிறோம்னா அந்த கிளாஸில் வந்து அவங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கணும், கிளாஸ் மேலே அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து லெசன் பிளானை வந்து எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கணும். மாணவர்களின் சுய சிந்தனை, சிந்தனையை தூண்டும் வினாக்கள் ஆகியவற்றை பாடக்குறிப்பில் இடம்பெற வேண்டும். அதாவது நம்ம லெசன் பிளான் எடுக்கிறோம் இல்லையா, நம்ம இந்தந்த கொஷின்லாம் கேட்கலாம் ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொஷினையும் நம்ம எடுத்து வச்சுக்கணும். அது அந்த கொஷின் எந்த மாதிரி இருக்கணும்னா அவங்களே சிந்திச்சு அதுக்கு ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கணும். அதாவது புதுசாக அவங்கள வந்து யோசிக்க வைக்கணும். யோசித்து அந்த கொஷினுக்கு ஆன்சர் வர மாதிரி நம்ம கொஷின் ரெடி பண்ணி வச்சுருக்கணும். ஆகிய கொள்கைகளை மனதில் கொண்டு பாடக்குறிப்பு தயாரிக்கப்பட வேண்டும். அதாவது ஒரு பாடக்குறிப்புனாவே எந்த மாதிரிலாம் கிளாஸ் எடுக்கணும், அந்த சப்ஜெக்டோட என்னென்ன நோக்கங்கள் குறிக்கோள்கள்லாம் இருக்கோ அது வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக நம்ம கிளாஸ் எடுத்து வைக்கணும். அப்புறம் நம்ம என்னென்ன கொஷின் கேட்கணும், அந்த கொஷினும் எப்படி இருக்கணும்னா ஸ்டூடெண்ட் மாதிரி திங்க் பண்ணி ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கணும். எந்தெந்த கொஷினில் கேட்கணும் அப்படிங்கிறதையும் அந்த கொஷின் லெசன் பிளானில் நோட் பண்ணி வைக்கணும். இதுதான் வந்து அந்த லெசன் பிளான் உருவாக்குறதுக்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டிய பாயிண்ட்ஸு. இப்போ அதோட முக்கியத்துவமும் தேவையும் பார்க்குறோம். பாடக்குறிப்பானது பாட செய்திகளுக்கு தொடர்பில்லாத கருத்துக்களை ஆசிரியர் சொல்வதிலிருந்தும் தடுப்பதோடு பாடத்தின் முக்கிய கருத்துக்கள் எதுவும் விட்டுப்படாமல் வரிசைகரமாக எடுத்து சொல்ல உதவுகிறது. அதாவது நான் ஒரு லெசன் எடுக்கிறேன்னா தேவையில்லாத பாயிண்ட்ஸ் இல்லாமல் கரெக்டான பாயிண்ட்ஸ் மட்டும் யூஸ் பண்ணி நடத்துறது, இம்பார்ட்டன்ஸ் லைன்ஸ் எதுவும் விட்டுட்டு போகாமல் கரெக்டாக ஆர்டராக லைன் பை லைன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின் தான் நம்ம நடத்தணுமே தவிர தேவையில்லாதது வந்து நம்ம பேசுகிறதுக்கு. இப்போ ஒரு லெசன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து இம்பார்ட்டன்ஸ் மட்டும் இல்லாமல் நிறைய வந்து ஒரு கதை மாதிரியும் கொடுத்துருப்பாங்க. அப்போ வந்து தேவையில்லாததெல்லாம் விட்டுட்டு இம்பார்ட்டன்ட் லைன்ஸு இம்பார்ட்டன்ஸ் பாயிண்ட்ஸ் மட்டும் நடத்துறதுக்காக தான் இந்த பாடக்குறிப்பு வந்து ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வகுப்பில் ஏற்படும் சில இடையூறுகளும் பொருத்தமற்ற கேள்விகளும் ஏற்படக்கூடும். மன எழுச்சியால் சந்தர்ப்பங்களிலும் பாடத்தை தொடர்ந்து நடத்த பாடக்குறிப்பு அவசியமாகிறது. அதாவது ஸ்டூடெண்ட் அதிகமாக பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னா நமக்கு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு அர்த்தமற்ற கொஷின், ஸ்டூடெண்ட்டு ஏதாவது ஒரு கொஷின் கேட்குறாங்க, யூஸே இல்லாமல் ஒரு கொஷின் கேட்குறாங்க, இல்லை வேறு ஏதாவது கதை பேசுகிற மாதிரி நாமளே வந்து அதில் இன்வால்மெண்ட் ஆகி பேச ஆரம்பிச்சிருவோம். அந்த டைமில் வந்து அதெல்லாம் தவிர்த்து நம்ம வந்து எந்த ஒரு சந்தர்ப்பத்துலேயும் நம்ம கிளாஸை வந்து திரும்ப நம்ம நடத்துறதுக்கு வந்து இந்த லெசன் பிளான் வந்து நமக்கு யூஸ் ஆகும். நான் திட்டமிட்ட குறிக்கோள்களின் அடிப்படையில் கற்பிக்க பாடக்குறிப்பு அவசியமாகிறது. அதாவது குறிக்கோள்களின் அடிப்படையில் இப்போ ஒரு சப்ஜெக்ட்னா அந்த சப்ஜெக்டில் வந்து மாணவர்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கான குறிக்கோள்களும் நோக்கங்களும் இருக்கும். இப்போ அதை வந்து சொல்லித்தர மாதிரி பாடக்குறிப்பு இருக்கணும். வகுப்பில் பயம் இல்லாமல் தன்னம்பிக்கையுடன் பாடம் நடத்ததை பாடக்குறிப்பு அவசியமாகிறது. அதுவும் என்ன சொல்கிறாங்கன்னா, எந்த ஒரு பயமும் இல்லாமல் தன்னம்பிக்கையாக, ஏன்னா முன்னாடியே நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்துட்டோம், லெசன் பிளானும் எழுதிட்டு வந்துட்டோம். அப்போது வந்து என் வகுப்பறையில் கிளாஸ் எடுக்கும்போது எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, எந்த ஒரு பயமும் இருக்காது. தன்னம்பிக்கையாக நம்ம ஒரு கிளாஸை நல்லா சூப்பராக நடத்துவோம். எந்தெந்த கற்பித்த கருவிகளை எப்பொழுது பயன்படுத்த வேண்டும் என்பதை பாடக்குறிப்பு உணர்த்துகிறது. டிஎல்எம் யூஸ் பண்ணுவோம். டிஎல்எம்னா சார்ட்டில் வந்து நிறைய டைப்ஸில் இருக்குது. அந்த டிஎல்எம் நீங்கள் செகண்ட் இயர் படிக்கும்போது என்னென்ன செய்யணும்னு சொல்லுவாங்க. காலாண்டர் அட்டையில் செய்வீங்க, நிறையா விஷயங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒர்க்கிங் மாடல் ப்ராஜெக்ட் மாதிரி இருக்கும். அந்த ப்ராஜெக்டில் வந்து செஞ்சு காட்டி ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து கிளாஸ் எடுக்கிற மாதிரிலாம் இருக்கும். அதை வந்து எந்தெந்த இடத்துல எது எது யூஸ் பண்ணணும், இப்போ வந்து கொஷின் கேட்குற இடத்துல வந்து யூஸ் பண்ணணுமா, இல்லை கான்செப்டை சொல்லும் போது யூஸ் பண்ணணுமா, இல்லை கிளாஸ் நடத்தும் போது இம்பார்ட்டன்ட் லைன்ஸை சொல்லும் போது யூஸ் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு எந்தெந்த இடத்துல யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இந்த பாடக்குறிப்பு வந்து நம்ம எடுக்கிறதுனால நமக்கு வந்து கரெக்டான டைமில் கரெக்டான கருவிகளை யூஸ் பண்ணி கிளாஸ் ரூமில் கிளாஸ் எடுக்கிறதுக்கு யூஸாக இருக்கும். சில சமயங்களில் முக்கியமில்லாத பாடப்பகுதிகளுக்கு அதிக நேரம் ஒதுக்க வாய்ப்புள்ளது. ஆனால் பாடக்குறிப்பு தயாரிக்கும் போது இந்த குறைகள் சரி செய்யலாம். அதாவது நம்ம இம்பார்ட்டன்ட் லைன்ஸ் இல்லாமல் வேறு ஏதாவது ரொம்ப முக்கியமாக இல்லாத பாடப்பகுதியை வந்து நம்ம அதிக நேரம் கிளாஸ் எடுக்கிற மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து முன்னாடியே நம்ம பாடத்திட்டத்தை வந்து எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து நம்ம தேவையில்லாத கிளாஸில் தேவையில்லாத பாயிண்ட்ஸ்லாம் நடத்தணுங்கிற அவசியமே இருக்காது. ஏன்னா இதுதான் இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு நம்ம முன்னாடியே லெசன் பிளான் ரெடி பண்ணிட்டோம். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கிளாஸ் எடுக்க முடியும். மாணவர்கள் கற்ற அறிவின் அடிப்படையில் புதிய அறிவை தொடர்புபடுத்தி கற்பிக்க பாடக்குறிப்பு அவசியமாகிறது. அதாவது ஆல்ரெடியே இந்த சப்ஜெக்டில் வந்து படிச்சிருந்தாங்கன்னா லோயர் கிளாஸ்லேயே படிச்சிருப்பாங்க. அப்போ அதை வந்து ரிலேட் பண்ணி இப்போ வந்து கிளாஸ் எடுக்கிறதுக்கு இந்த பாடக்குறிப்பு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாணவர்களின் சுய சிந்தனை, ஆர்வத்தை தூண்டுதல், புதியன படைத்தல் ஆகியவை மேம்பட பாடக்குறிப்பு அவசியமாகிறது. அதாவது மாணவர்களோட சிந்தனை, அவங்க வந்து அவங்களே செல்ஃபாக சிந்தனை பண்ணுற மாதிரி, திங்க் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஒவ்வொரு கிளாஸுமே ஆர்வமாக இருக்கணும், மோட்டிவேஷனாக இருக்கணும், அந்த கிளாஸை கவனிக்கணுங்கிற ஆர்வம் வந்து அவங்களுக்குள்ளே இருக்கணும். புதியன படைத்தல்னா புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு புதுசாக ஒரு கண்டுபிடிக்கிறது. இப்போ புதுசாக வந்து ஒரு சம்மு ஹோம்ஒர்க்லாம் கொடுத்தோம்னா அந்த புது சம்மு வந்து அவங்களே வந்து ட்ரை பண்ணி ஆன்சர் கொண்டு வர வைக்கிறது. எந்த அளவிற்கு பாடங்களை கற்றுத்தந்தோம் என்பதை தீர்மானிக்க பாடக்குறிப்பு அவசியமாகிறது. குறிப்பிட்ட காலத்தில் பாடத்திட்டத்தை முடிக்க பாடக்குறிப்பு அவசியமாகிறது. அதாவது நமக்கு வந்து ஒரு டைம் கொடுத்துருப்பாங்க. இப்போ 1 மந்தில் 2 யூனிட் முடிச்சிருக்கணும் அப்படின்னு நமக்கு ஒரு டைம் கொடுத்துருப்பாங்க. ஸ்கூல்லாம் பார்த்திங்கன்னா டைம் இருக்கும். அப்போ அந்த டைமுக்குள்ளே நம்ம கிளாஸ் எடுக்கணும்னா இந்த பாடப்பகுதி வந்து பாடக்குறிப்பு வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாணவர்களின் சரியான மற்றும் முக்கியமான வினாக்களை கேட்க ஆசிரியருக்கு உதவி புரிகிறது. அதாவது நம்ம வந்து ஒரு லெசன் வந்து நடத்துகிறோம்னா அந்த லெசனில் என்னென்ன கொஷின் கேட்கலாம், ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட என்னென்ன கொஷின் கேட்கலாம், எந்தெந்த முக்கியமான கொஷின் கேட்கலாம் அப்படிங்கிறத நம்ம முன்னாடியே லெசன் பிளானில் எழுதி வச்சுருப்போம். அப்போ அந்த டைமில் வந்து அந்த கொஷின் கேட்குறதுக்கு நம்ம லெசன் பிளான் எடுத்து பார்த்து நம்ம கொஷின் கேட்கலாம். இது ஒரு சிறந்த கற்றல் சூழலை ஏற்படுத்துகிறது. அதாவது நம்ம நல்லா கிளாஸ் எடுக்கக்கூடிய ஒரு கற்றல் சூழ்நிலையை வந்து உருவாக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பாடத்திட்டத்தோட பயன்கள்: மாணவர்களை பாடப்பொருளின் மீது கவனத்தை நிலைநிறுத்த பயன்படுகிறது. எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் சப்ஜெக்ட் மேலே மட்டும் கவனமாக இருக்கிறதுக்கு இந்த பாடத்திட்டம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. திட்டமிட்ட கால அளவுக்குள் பாடத்தை முடிக்க பயன்படுகிறது. அதாவது ஒரு லிமிட்டேஷன் டைம் இருக்கும், அந்த டைமுக்குள்ளே நம்ம வந்து கிளாஸ் எடுத்து முடிக்கிறதுக்கு இந்த யூஸ் ஆகும். கால விரயம் ஏற்படுவதை தவிர்க்க முடியும். அதாவது அதிக நேரம் நமக்கு தேவையில்லை, குறிப்பிட்ட டைமுக்குள்ளே நம்ம கிளாஸ் எடுக்கிறதுக்கு இது யூஸ் ஆகும். பாடத்தின் மூலம் எந்தெந்த கற்பித்தல் நோக்கங்களை நிறைவேற்ற முடியும் என்பதை தீர்மானிக்கலாம். அதாவது பாடம் லெசன் பிளான் வந்து முன்னாடியே நம்ம ரெடி பண்ணுறதுனால எந்தெந்த நோக்கங்கள்லாம் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத, எந்த அளவுக்கு நம்ம அதை கொடுக்குறோம் அப்படிங்கிறத முன்னாடியே நம்ம தீர்மானிச்சுக்கலாம். பாடப்பொருளில் புலமை பெறுவதற்காக பயன்படுகிறது. இப்போ நான் ஒரு சப்ஜெக்டை நல்லா நடத்தணும்னா அதுக்கு வந்து அந்த சப்ஜெக்டில் அதிக நாலேஜ் எனக்கு இருக்கணும். அதுக்கு வந்து பாடத்திட்டம் வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கற்பித்தல் செயலில் தெளிவு பெறுவதற்கு பயன்படுகிறது. அதாவது நம்ம தெளிவாக நம்ம ஒரு கிளாஸ் எடுக்கணும்னா அதுக்கு வந்து லெசன் பிளான் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கற்பித்தல் வளங்களை பெறுவதற்காக பயன்படுகிறது. அதாவது நம்ம ஒரு கற்பித்தல் ஒரு டீச்சிங்களோட ரீசோர்ஸ் வந்து நமக்கு வந்து பயன்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. பொருத்தமான துணை கருவிகளை தயாரிக்க பயன்படுகிறது. இப்போ ஒரு சப்ஜெக்ட்னா அந்த சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கருவிகள், மேக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜாமெண்ட்ரிலாம் இருந்துச்சுன்னா ஜாமெண்ட்ரி பாக்ஸ் வச்சு அதில் இருக்கிற ஸ்கேலு, பென்சிலு, கவராயம் அதெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த கருவிகளை வச்சு சொல்லிக் கொடுக்கறது. ஆசிரியரின் தன்னம்பிக்கையும் சுய பலத்தையும் ஏற்படுத்துகிறது. இப்போ நான் ஒரு கிளாஸை வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டேன், லெசன் பிளான்லாம் ரெடி பண்ணிட்டேன்னா இப்போ என்னால் ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தன்னம்பிக்கையோடு அந்த கிளாஸை எடுக்க முடியும். சுய பலத்தை அப்படின்னு செல்ஃபாக ஸ்ட்ராங்காக வந்து என்னால் கிளாஸ் எடுக்க முடியும், ஸ்ட்ராங்காக இருக்க முடியும். இந்த கிளாஸ் வந்து நான் நல்லா நடத்துவேன் அப்படிங்கிற தன்னம்பிக்கை வந்து என்கிட்ட இருக்கும். ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த கொஷின் வந்து கண்டிப்பாக கேட்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த கொஷின் நீங்கள் படிச்சிங்கன்னா கமிஷனில் வந்து உங்களுக்கு வந்து கொஷின் கேட்பாங்க. இப்போ லெசன் பிளான்லாம் என்ன அப்படின்னு கேட்கும்போது இந்த நம்ம இப்போ பார்த்தோம் இல்லையா, லைன்ஸு பாயிண்ட்ஸு முக்கியத்துவம் எதுக்காக பயன்படுது, இதெல்லாம் வந்து இங்கே படிச்சிருந்தீங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு வந்து ஆன்சர் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஏன்னா கமிஷனில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் வராங்க இல்லையா, அவங்க வந்து உங்களுக்கு மார்க்கு கொடுக்கணும். நீங்கள் நல்லா பண்ணிங்கன்னா ஃபுல் மார்க் கொடுப்பாங்க, நீங்கள் நல்லா பண்ணலைன்னா குறைச்சிருவாங்க. அப்போ நீங்கள் வந்து ஒரு 90% கட் ஆஃப் எடுக்கணும், 90% மார்க் எடுக்கணும்னு நினைப்பீங்க. அப்போ கமிஷனில் குறைஞ்சிருச்சுன்னா அப்போ வந்து ஓவரால் பர்சன்டேஜ் வந்து கம்மியாகும். அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் நடக்கக்கூடாது அப்படின்னா இந்த ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின். இதில் பார்த்திங்கன்னா பயன்கள், தேவைகள், அதோட வரையறை, பொருள் தான் பார்த்தோம். இதுக்கப்புறம் அடுத்த ஒரு கொஷின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் 10 மார்க் கொஷின் வந்து இந்த பாடக்குறிப்பை வந்து எப்படி தயாரிக்கணும்னு ஒரு முறை இருக்குது. அது வந்து ஒருத்தர் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த கொஷின் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின், அது அடிக்கடி கேட்கக்கூடிய கொஷின். அதனால் அந்த கொஷினும் இம்பார்ட்டன்ட் தான். அது வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சதுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் போடுற லைக்கு தான் மற்றவங்களுக்கும் என்னோடய சேனல் வந்து ரெக்கமெண்ட் பண்ணும். அதனால் கன்ஃபார்மாக லைக் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாகும். ஏன்னா நிறைய பேர் வந்து இர்ரெகுலராக இருப்பீங்க, அவங்களுக்கு வந்து என்னுடைய வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ நீங்கள் லைக் பண்ணால் தான் என்னுடைய வீடியோ வந்து நிறைய பேர்த்துக்கு காட்டும். Thanks for வாட்சிங்.